வடகறிக்கு ரெடி பண்ணுற மாவு நம்ம வந்து இட்லி குண்டாலே போட்டு வேக வச்சதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகிடும். நாங்கள் எப்பவுமே அப்படி தான் வேக வச்சோம். ரொம்ப பெரிய அளவு இல்லைனாலும் சின்ன அளவில் ரொம்ப அழகான ஒரு டிஃபன் கடை எங்களுது அப்படின்னு நானே சொல்லிக்கூடாது தான், இருந்தாலும் வந்து எனக்கே தோணுன விஷயம் இது. ரொம்ப பெருசாக வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து சின்னதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஏற்றது போல் இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. சூரியன் இப்போ தான் வந்திருக்கு. 50 ரூபா. இப்போ வந்து நம்ம ரெண்டாவது அரைக்க வச்ச இட்லியை வடையை நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு இட்லி எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடுறோம், வடையை எடுத்துகிட்டு போயிடும். இப்போ வந்து நம்ம இட்லி எப்படி இருக்குன்றத கொஞ்சம் கிட்ட வாங்க, க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுங்க. இதுதான் நம்ம இட்லி. இப்போ இறக்கிடலாமா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. வந்துடுச்சு. ஹாய், இன்றைக்கி டெய்லி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எத்தனை மணிக்கு நீங்கள் எழுந்துப்பீங்க, காலையிலேருந்து உங்கள் ரொட்டீன் லைஃப் என்னன்னு கேட்டே இருந்தீங்க. அதுக்காகவே வந்து இன்றைக்கி எழுந்துக்கும் போதே சரி இன்றைக்கி எப்படியாவது இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்சம் முன்னாடி தான் எழுந்தோம். ஏன்னா நாங்கள் எழுந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தான் கீழே போகணும்ல, அதனால் வந்து முன்னாடி எழுந்துட்டோம். சரி இப்போதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எழுந்துக்கும் போது இப்படி தான் ஊர் இருக்கும், ரொம்ப அமைதியாக சைலண்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம கீழே போயிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம், என்னென்ன பண்ணுறோன்னு அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. வந்து லைட் போட்டுடலாம்.
நம்ம இப்போ லைட் போட்டுட்டு கீழே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து நம்ம ஈவினிங் போட்ட கோலமே அந்த அளவுக்கு நல்லாவே அழியாமல் சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நம்ம பெண்களுக்கு ஒரு முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்கன்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சி வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போடுறது தான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும். அந்த வேலையை நான் ரெகுலராக செய்கிறேன். எப்போன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சொன்னாங்க, இந்த வாசலில் கோலம் ஏன் போடுறாங்கன்னா, வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து வெளியே போகும்போது அந்த கோலத்தை பார்த்துட்டு போனால் அன்றைக்கி நாள் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனாலேயே வந்து நானும் வந்து வாசலில் வந்து எப்போவுமே சாணம் தான் தெளிப்போம். இன்றைக்கி வந்து நாங்கள் வாங்க மறந்துட்டோம்னாலேயே வந்து தண்ணியே தெளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோலம் போடல. ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கோலமே போட தெரியாது. தெரிஞ்ச இந்த ஸ்டார் கோலம் பூ கோலத்தையே வந்து புதுசு புதுசாக ஒரு டிசைனெல்லாம் ஏற்படுத்தி நான் வந்து புதுசு புதுசாக கோலம் போடுற மாதிரி காட்ட ஆரம்பிச்சிடுவேன். இது வந்து பெண்களுக்கு ஒரு முக்கியமான வேலை. நானுமே இதை செஞ்சு பழக்கப்பட்டுட்டேன்னா பாருங்களேன், உண்மையிலேயே கோலம் போடுறதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்ம அடுப்பற்ற வைக்கலாம்.
நம்ம வந்து இங்கே வரட்டியை தான் வந்து அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். ஏன்னா இதை தான் நாங்கள் பற்ற வச்சிட்ருக்கோம். வச்சாச்சு.
தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து வடகறிக்கு வந்து மாவு முதல்ல அரைச்சிட்டுமா, அதை எடுத்து அது உள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து இந்த இட்லி தட்டுக்கு எண்ணெயெல்லாம் தடவிட்டு மாவெல்லாம் கரைச்சி வச்சிட்டோம். இப்போ எடுத்து ஊற்ற வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் ரெடி பண்ணிவிடுவாங்க, அதுதான் மெயின். அதை ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பத்தை வச்சுட்டு மாவு கரைச்சிட்டு இப்போ இட்லி தட்டில் மாவு ஊற்ற போகிறோம். சாரி, ஊற்றிட்டுருக்கோம். இதை எடுத்து அப்படியே வச்சுட்டு இது வெந்ததுக்குள்ளே நம்ம மேலே போயிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஒரு பக்கம் வந்து வடையும் இன்னொரு பக்கம் வந்து வடகறிக்கு சட்னிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. அது ஏன் நான் பண்ணலன்னா, எனக்கு அந்த கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்க பல வருஷமாக பண்ணுறதுனால அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு டக்குன்னுலாம் வராது, அது அவங்களுக்கு நல்லாவே வரும். நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் கற்றுக்கணுன்ட்டு. வீட்டுக்கு வடைலாம் செய்யறதெல்லாம் செஞ்சுடுவேன். ஆனால் அவ்வளோ பேருக்கு வடை பெருசு பெருசாக விடணுன்னா என்னால் விட முடியாது. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் தடவிட்டு ஊற்றினோன்னா இட்லி வந்து எடுக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு நாங்கள் எண்ணெயெல்லாம் தடவி பார்த்தீங்களா, எண்ணெயை தடவி வச்சுருவோம். அதுக்கப்புறமா தான் அந்த மாவு ஊற்றுற கணக்கெலாம். அந்த ஃபஸ்ட் டைம் ஊற்றினா போதும், அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். இட்லி அங்கே ஊற்றி வச்சுட்டு அந்த கேப்பில் நம்ம வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி தேவையானதெல்லாம் எடுத்து இங்கே வச்சுட்டு போயிடலாம். எப்போவுமே வைக்க இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். காலைல வந்து வாசல் பெருக்கும் போதே வந்து வீட்டையும் நான் பெருக்கி விட்டுருவேன். ஏன்னா அப்படியே கையோட கையை நம்ம வேலையை முடிச்சிடலாம். இதை தான் வந்து நாங்கள் டெய்லி பண்ணிகிட்ருக்கோம். சொல்லப்போனால் இன்றைக்கே கொஞ்சம் லேட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நேற்று நாங்கள் தூங்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்க முடியல. அதனால் எப்போவுமே வந்து இந்த டைம் தான் எழுந்துப்போம். பெருக்கியாச்சு, வந்து இதெல்லாம் எடுத்து வைக்கலாம். நம்ம இட்லி ஊற்றி வச்சோம் பார்த்தீங்களா, அது வெந்துச்சா எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ இறக்கிடலாமா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. வந்துடுச்சு. நம்ம வடகறி வச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துடலாம். கொஞ்சம் விசிறிட்டு எடுத்தால் முழுசாக வரும், இல்லைன்னா வந்து அப்படியே ஒட்டிக்கும். அதுக்காக வந்து நம்ம இட்லி எப்படி இருக்குன்றத கொஞ்சம் கிட்ட வாங்க, க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுங்க. இதுதான் நம்ம இட்லி. இந்த கேப்பில், அதாவது ஃபஸ்ட்டு கேப்பில் வந்து வாசல்லாம் பெருக்கிட்டோம். ரெண்டாவது கேப்பில் வந்து டீ போட போகிறோம். போட்டு நம்ம குடிச்சிடணும். காலையிலே குடித்தா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இது இல்லைன்னா கொஞ்சம் டென்ஷன்லேயே இருப்போம். ஐயோ, ஏதாவது நினச்சிட்டா ரொம்ப டென்ஷன் ஆகிடுவோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டு நம்ம குடிச்சிடலாம். இப்போ வந்து கடைக்கு நம்ம பேப்பர் கிழிச்சிக்கலாம். ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம குழந்தைங்க ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக கோயம்புத்தூர் போகிறோம். அது வந்து ட்ரெயின்லேயே போகிறோம். ரொம்ப நாள் நாங்கள் இது வரைக்கும் போனதே இல்லை, அவ்வளோ லாங்லாம் ட்ரெயினில் போனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே இதுதான் ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்கணும்னு தெரியல, ஆனால் இது ஒரு ஜாலியாக இருக்குது. ட்ரெயினில் போக போகிறோம், நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ண போகிறோம்னு நினைக்கும் போது செம்ம ஜாலியாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. நிறைய விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம்ல ட்ரெயினில், அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டு போக வேண்டியது தான். நம்ம குழந்தைங்க தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, ட்ரெயினில் போக போகிறோம் ட்ரெயினில் போக போகிறோன்ட்டு. போகும்போது தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்ட்டு. அவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஒரே இடத்துல உட்காந்தா எந்த குழந்தைக்குமே பிடிக்காது. அதுவும் நம்ம குழந்தைங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஓடிக்கின்னு ஓடிக்கின்னு அப்படியே இருந்தால் தான் பிடிக்கும். எப்படி அவ்வளோ நேரம் நான் சமாளித்து கூட்டின்னு போக போகிறேன்னு தெரியல. ஆனால் தூங்குற வரைக்கும் தான். தூங்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து பேப்பர்லாம் கிழிச்சிட்டு மறுபடியும் போய் நம்ம இன்னொரு வாட்டி இறக்க போகிறோம். இறக்கிட்டு மறுபடியும் இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து டைம் ஆகிடும். அதுக்குள்ளே சாம்பார்லாம் ரெடி ஆகிடுச்சுல, அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுக்கலாம். சாம்பார் வடை தான் ஃபஸ்ட்டு ரெடி ஆகும். அதுக்கப்புறம் சட்னி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வடகறி ரெடி ஆகும். லாஸ்ட்டாக வடகறி தான்.
சட்னி வந்து கட்டியாகவும் வைப்பாங்க, தண்ணியாகவும் இருக்கும். பார்சல் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கட்டி கொடுத்துருவோம், சாப்பிட போகிறவங்களுக்கு கட்டி சட்னி வச்சுருவோம். ஓகேவா? அவ்வளோதான், இப்படி தான் நடக்குது. ரொம்ப பெரிய அளவு இல்லைனாலும் சின்ன அளவில் ரொம்ப அழகான ஒரு டிஃபன் கடை எங்களுது அப்படின்னு நானே சொல்லிக்கூடாது தான். இருந்தாலும் வந்து எனக்கே தோணுன விஷயம் இது. ரொம்ப பெருசாக வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து சின்னதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஏற்ற போல் இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. போதுமான வருமானம் வருதுல்ல, அதுவே போதும் தானே. நிம்மதியான வாழ்க்கை தான் நம்மளுக்கு முக்கியம். ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுட்டு அப்புறம் எல்லாத்தையும் தலைமுறை ஐயோ இது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு புலம்பாமல் நம்மளால் இதுதான்ப்பா முடியும் அப்படின்னா நல்ல வாழ்க்கை அது. அதுக்காக எதையும் நான் முயற்சி பண்ணக்கூடாது சொல்ல, பண்ணலாம். ஆனால் இது நம்மளுக்கு வருமானு பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. முதல் பால் கண்ணுக்குட்டிக்குன்ற மாதிரி முதல் வடை காக்கைக்கு. காக்கா வந்து இட்லிலாம் போட்டாலாம் சாப்பிடாது, வடையோடு சேர்த்து போட்டால் தான் நம்ம காக்காலாம் சாப்பிடும். இப்போ வந்து இட்லி ரொம்ப சூடாக இருக்குது, போட முடியலப்பா. கொதிக்க கொதிக்க இருக்கிறதுனால என்னால் போட முடியல. சரி ஓகே, முடிஞ்ச ஃபஸ்ட்டு வடையை போட்டுருவோம். என்ன ஒரு காக்கா கூட காணோம். இப்போ வந்து காக்காலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கு மேலே. அங்கே ஒரு காக்கா ஆல்ரெடி வந்துருச்சு, இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு போனோடனே இவங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஓகேவா? பார்த்தீங்களா, வரட்டி வட்டி எடுத்தோன்னே மேலெல்லாம் கொட்டிக்கிச்சு. வந்து வடகறிக்கு நாங்கள் போட போகிற மாவு வேக வச்சு எடுத்துட்டோமா. இப்போ வந்து வடகறிக்கு ரெடி பண்ணுற மாவு நம்ம வந்து இட்லி குண்டாலே போட்டு வேக வச்சதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகிடும். நாங்கள் எப்பவுமே அப்படி தான் வேக வச்சோம். நம்ம எடுத்த இட்லியை எடுத்து வந்து வச்சிடலாம். 5 இட்லி ஒரு வடையா? ஒரே நிமிஷம். சாம்பார் மட்டும் ஊற்றி வந்துடுறாங்க. சாம்பார் சாம்பார் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்சல் கேட்டிருக்காங்க, கொடுத்துடலாம்.
இப்போ வந்து சாம்பார் வடை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து காலையிலேயே வந்து கஸ்டமர் வந்ததுனால நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போது சாம்பார் மட்டும் தான் இருக்குது, சட்னி போட்டுட்ருக்காங்க, அதையும் போய் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் கண்டினியூவாக வரவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்க போகிறோம். பால் வச்சோம்ல, அதை நான் மறந்துட்டேன்னு சொன்னேன். ஆனால் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன். இப்போ வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு, ஏன்னா இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்கன்னா வேலையில் மறந்துடுவாங்க. அதனால் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முடிச்சுட்டு அப்புறம் வேலை இல்லாத டைமில் அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க குடிப்பாங்க. சூடாக குடித்தா தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்ன்ட்டு. எனக்கு சூடாக தான் குடிக்கணும். சூடாக குடித்தா மட்டும்தான் அந்த தலைவலி இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்படி வந்து பால் மறுபடியும் சூடு பண்ண போகிறோம். சூடு பண்ணிவிட்டு ஊதுவத்தி வேறு இதில் பற்ற வைக்கக்கூடாது சொல்லுவாங்களே, திடீர் திடீர்னு அதில் பற்ற வச்சிடுறது டக்கு டக்கு டக்குன்னு. எப்பயாவது ரொம்ப பொறுமையாக இருந்தால் சரி, அர்ஜென்ட்டுக்குள்ள அதிலே பற்ற வச்சு வச்சிடுறது. அப்படிதான் சொல்லுவேன். கஸ்டமர் இருந்தாலே எப்பவுமே வந்து டக்குன்னு அதிலே தூக்கி வச்சிடுறது தான். நம்ம தனியாக இருந்தோம்னா அப்போ பொறுமையாக அப்புறம் கேட்பாங்கன்னா வெளியே கூடவே வச்சுன்னுக்கிறீங்களே. சூரியன் இப்போ தான் வந்திருக்கு. வடகரி வடகரி.
என்ன இந்த கேரி பேக் தான் இருந்துச்சு, சின்னது பெருசு இல்லை, இது இல்லை, மீடியமாக இருந்தா.
ஆ, அதில் ரெண்டும் தானே இருக்கும்.
அது
50 ரூபா வாங்கிட்டேன். வெயில் வரத்துக்கு முன்னாடி நம்ம பாதி வேலை முடிச்சாச்சு. அது வந்து வீடியோ அதெல்லாம் எடுக்கல. ஏன்னா நான் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்கிறதுனால நம்ம வந்து அது வீடியோ எடுக்க முடியல. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதனால தான் வந்து ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து சாமான் கழுவுற வேலை தான். அதை நம்ம அப்புறமா பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்துட்டோம். இப்போ இட்லியும் வந்து இறக்கி வச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி வெயில், இது வேறு ஹீட்டு, ரெண்டு சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் கடகடன்னு இறக்கிட்டோம். டீயை குடிச்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ரெண்டாவது இறக்கி வச்ச இட்லியும் வடையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு இட்லி எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடுறோம். வடையை எடுத்துகிட்டு போயிடும். நெக்ஸ்ட் வடை.
மச்சான்
வெயில் வந்து சுரீல்னு அடிக்குது. இந்த வெயில் வரதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வேலையும் முடிச்சாதான் வந்து டிஃபன் கடை நல்லா நடக்கும். ஏன்னா அந்த காலையில் டைமில் தான் வேலைக்கு போகிறவங்க குழந்தைங்க எல்லாருமே வருவாங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் நாங்கள் வந்து எல்லா வேலையும் அப்போவே முடிச்சிட்டோம். பாதி வேலை வந்து ஹஸ்பண்ட் எடுக்கல, அவர் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாரு. நடுவில் நாங்களும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். கஸ்டமர் நிறைய பேர் வந்ததுனால எங்களால் எடுக்க முடியல சரியா. இட்லியும் வந்து இறக்கி வச்சுட்டோம். சாம்பார் வடை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இட்லி வந்து சூடாக இறக்கிட்டே இருப்போம் அடுத்தடுத்து. இப்போ வந்து நம்ம இதை இறக்கி வச்சுட்டு அடுத்து சாமான் கழுவுற வேலை தான் நம்மளுக்கு பாக்கி இருக்கும். அதை வந்து இட்லி கடை முடிஞ்சதும் சேர்த்தே கழுவிக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இப்போ போய் நாளைக்கு நம்ம கோயம்புத்தூர் போகிறதுனால அதுக்கு தேவையான பேக்கிங் வேலைலாம் இருக்குது. குழந்தைங்க வேறு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பி அவங்கள பல்லு விளக்க வச்சு அவங்கள முகம் கழுவ வச்சு அதுக்கப்புறம் அவங்கள குளிப்பாட்டி அவங்களுக்கு நல்லா தலையில் எண்ணெய் தேய்ச்சி ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலைலாம் இருக்குது. இப்போ நம்ம இட்லி இறக்கிடலாமா? ஆள் வந்துகிட்டே இருக்காங்க.
அடுத்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே வந்துட்டு ரூம் வாசலில் தாங்க பெருக்க ஆரம்பித்தேன். என்ன தான் நம்ம டெய்லி பெருக்கிட்டே இருந்தாலும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மரத்தில் இருக்க இலைங்களோ இல்லை ரெண்டு குழந்தைய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு குழந்தைங்க இருந்தாலே போதும், டெய்லி மண் வரும், டெய்லி குப்பை வரும், அது நம்ம எல்லாமே பெருக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் நான் வந்து ஊருக்கு போயிடுறதுனால அம்மா வீட்டில் இருப்பாங்களா, அம்மா வந்து மாடி மேலே ஏறி வந்து பெருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நான் முழுசாக வந்து பெருக்கிட்டு போயிடுவேன். ஏன்னா நம்ம பெருக்கிட்டு போயிட்டோன்னா அதுக்கப்புறம் யாரும் வந்து வரப்போகிறதில்ல. அதனால் வந்து அது எப்பவுமே சுத்தமாக தான் இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து எங்கேயாவது போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் வந்து வீடு க்ளீனாக இருந்ததுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்கும். அதுவே ரொம்ப வீடெலாம் ரொம்ப கச்சாமுச்சான்னு இருந்தால் நம்மளுக்கு ரெடி பண்ணுமேன்னு கொஞ்சம் நம்ம பதட்டப்படுவோம். அப்புறம் என்ன, நான் பெருக்கிட்டு முடித்த உடனே திரும்பி பார்த்தா நம்ம சுஜன் வந்து குட் மார்னிங்மா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வந்தார். அவருக்கு ப்ரெஷ்ஷும் பேஸ்ட்டும் எடுத்து கொடுத்துட்டு அடுத்து திரும்பி பார்த்தா நம்ம லட்சுமாவும் குட் மார்னிங் சொல்லிட்டு அப்படியே வந்தாங்க. நம்ம லட்சுமா கிட்டே நான் வச்ச வந்து நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து வாங்கினா அந்த ரோஸ் செடியை காமிச்சு, லட்சு இங்கே பார்த்தியா பூ பூத்துதுன்னு சொன்ன உடனே லட்சுமாவுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. ஆமாம்மா நானும் டெய்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், கீழே போய் சாமான் கழுவ போகிறோம்.
இப்போது நம்ம வேலையெல்லாம் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர் ரொம்ப டயர்டாக ரொம்ப டைம் ஆயிடுச்சுல, அதனால சீக்கிரமாக சாப்பிட்டாரு. நான் வந்து அதுக்குள்ளே இட்லியெல்லாம் இறக்கி முடிச்சுட்டு குண்டான்லாம் இறக்கி வச்சுட்டோம். உள்ளேயும் க்ளீன் பண்ணிட்டோம். அப்படியே வந்து சாமான் கழுவ நம்ம உட்காந்துட்டோம். இப்போ வந்து சாமான்லாம் கழுவி முடிச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து
வேலை செய்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து அடுத்தவங்கள பற்றி யோசிச்சுக்கின்னு அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க என்ன பேசுவாங்க நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா அதுக்கு பொதுவாக நம்மளுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அடுத்த வேலை என்ன இருக்கும், அடுத்த வேலை என்ன இருக்கும், நம்ம அப்படியே மாற்றி மாற்றி போயிட்டே தான் இருக்கணும். நம்ம அடுத்தவங்கள பற்றி என்றைக்கு யோசிக்கிறோமோ அன்றைக்கி நம்ம வேலையும் கெடும், நம்மளும் வந்து முன்னேறது அப்படின்னு நின்றோம் நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வேலையை வந்து நம்ம உண்டுன்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போயிடலாம். அதே மாதிரி தான் இப்போ நான் போக ஆரம்பிச்சிட்டேன். யாரை பற்றியும் கவலைப்பட வேணாம், யாரை பற்றியும் ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்கலாம் நம்ம யோசிக்கவும் வேணாம். நம்ம வேலையை சிறப்பாக நம்மளோட கடின உழைப்பு உண்மையான முயற்சி இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு உதாரணமாக கூட இருந்துக்கிறேன், ஏன்னா எனக்கு அப்படி தான் இருக்குது. ஓகே, இதோட வந்து நம்ம சாமான்லாம் கழுவி முடிச்சுட்டு நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் மறுபடியும் போய் சமைச்சிட்டு குழந்தைங்கள வந்து குளிப்பாட்டி அவங்களுக்கு என்ன தேவை இப்போ அதுக்கு அடுத்து அடுத்து அப்படி இப்படி நடந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து இதோட அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். பாய்.